வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுண்டிக்குளத்தில் மக்களின் காணிகளை ரகசியமாக அளவீடு செய்த கடற்படை. பிள்ளையானின் கூட்டாளியான இனிய பாரதி கைது. செம்மணி விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். தமிழர்களுக்காக குரல் கொடுத்த தென்னிந்திய நடிகர் சத்யராஜ். செம்மணியில் அடையாளம் காணப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி யார்? நாடாளுமன்றில் அனல் பறக்கும் விவாதம். போதைப் பொருளுக்கு எதிரான பேரணி. அநீதியான முறையில் காணிகளை கையகப்படுத்துவதற்கு அரசாங்கம் துணை போக மாட்டாது. ஜெகதீஸ்வரன் எம்பி. அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கும் ஜனநாயக அமைப்பு. இராணுவத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதில் அச்சப்படும் அனுர அரசு. விரைவில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடைபெறவுள்ள வர்த்தக ஒப்பந்தங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் ஜே நானூற்றி முப்பத்தி ஐந்து கிராம சேவகர் பிரிவில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையினரால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண காணிகளுக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் தெரிவித்துள்ளார். தனது இல்லத்தில் நேற்று தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியான ஜே நானூற்று முப்பத்தி ஐந்து கிராம சேவகர் பிரிவில் அமைந்திருக்கின்ற மக்களின் மீன்பிடி நிலங்கள், மக்களுக்குரிய காணிகள் திருகோணமலையிலிருந்து வந்த கடற்படையின் ஒரு குழுவால் மிக ரகசியமாக அளவீடு செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய சொந்த காணிகள் கடற்படையினரால் அளவீடு செய்யப்படுவதை அறிந்த அங்கு இருந்த ஒரு சில மக்கள் கடற்படையிடம் கேள்வி எழுப்பிய போது உங்களுடைய காணி என்றால் அனுமதி பத்திரத்தை காட்டுமாறு தெரிவித்ததாக மக்கள் கூறுகின்றார்கள். சுண்டிக்குள பகுதியில் காணப்படும் அதிகளவான காணிகள் அரசாங்க காணிகளாக காணப்படுகின்றது. அங்கே வசித்த மக்களின் காணிகளுக்கு உறுதி இருக்காது. மக்கள் காலாகாலம் அந்த காணியில் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் வாழ்ந்த காணியை தற்பொழுது சுவீகரிப்பதற்காக கடற்படை முயற்சிக்கின்றது. அந்த பகுதியில் மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. வீடுகள், கிணறுகள், அங்கே மக்களால் பராமரிக்கப்பட்ட மரங்களும் இருக்கின்றன. இது தொடர்பாக அப்பகுதி கிராம அலுவலருக்கோ வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலருக்கோ தெரியப்படுத்தப்படவில்லை. ஒரு பிரதேசத்தில் ஒரு காணியை அளவீடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மீனவ சங்கம், பிரதேச செயலாளர், கிராம அலுவலர், காணி கிளையினர் ஆகிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தாமல் மிக ரகசியமாக இந்த காணிகளை அளவீடு செய்துள்ளார்கள். காலப்போக்கில் இந்த பகுதியில் கடல் தொழில் செய்கின்ற மக்கள் கடல் தொழில் செய்ய முடியாத நிலைமை உருவாகப் போகின்றது. சுண்டிக்குள பகுதியில் கடற்படையின் தளங்கள் விஸ்தரிக்கப்பட போகின்றது. மக்களுடைய காணிகள் மக்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்களை ஒருங்கிணைத்து இந்த காணிகளை விடுவிப்பதற்கான போராட்டங்களை செய்ய போவதாக வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
என்னுடைய பேர் வந்து ரத்னசிங்கம் முரளிதரன். இந்த காலத்துக்கு பிறகு காணி விடயம் சம்பந்தமாக ஒரு விடயத்தை தெரிவிக்க வேண்டியிருக்குது. வடமராட்சி கிழக்கில் வந்து ஜே நானூற்றி முப்பத்தஞ்சு கிராம சேவை பிரிவு சுண்டிக்குளத்தில் வந்து ஏற்கனவே மக்கள் வந்து அங்கே நிரந்தரமாக குடியிருக்கவில்லை. ஒரு சில குடும்பங்களை தவிர ஏனையவர்கள் தொழிலுக்காகத்தான் அந்த பிரதேசங்களில் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த மக்கள் இருந்த காணிகளில் வந்து கடற்படை இருக்கின்றது. இவ்வளவு காலம் இருந்தும் அந்த சில இடங்களை விட்டு மக்களுக்கு தொழில் செய்வதற்கான பாடுகள் ஒதுக்கி மக்கள் செய்தவர்கள், தொழில்கள் செய்தவர்கள். ஆனால் இப்போ போன கிழமை போன கிழமை அதாவது இந்த இந்த மாதம் ஏழாம் மாதம் தொடக்கத்திலிருந்து நேற்று முந்தின நாள் வரைக்கும், இன்றைக்கு வந்து அஞ்சா அஞ்சா ஆறாம் தேதி அஞ்சாம் தேதி நாலாம் தேதி வரைக்கும் வந்து அந்த பகுதி கடற்கரை பகுதியில் வந்து ஃபிக்ஸு, அதாவது காணிகள் நில செய்யப்பட்டிருக்குது கடற்படையால். அவர்களை விசாரித்த இடத்த சொல்லியிருக்க தாங்கள் திருகோணமலையிலிருந்து அந்த அளக்க வந்த மாதிரியும் எங்களுக்கு கேள்வி என்னென்று சொன்னால், இருக்க மக்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், நீங்கள் உங்களோட காணினா உறுதிப்படுத்தி உறுதியை காட்டுக்கும் ஆவணத்தை காட்டுக்கொண்டு கரவலை கரவலை பாடுன்னு சொன்னால் உங்களை பாட்டுக்கு லைசன்ஸை காட்டணும். என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னால் உண்மையில் வந்து கிட்டத்தட்ட சுண்டிக்குள கடற்கரை பகுதியில் இருக்கிற மக்கள் யாருக்குமே அநேகமான மக்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கு எழுபத்தஞ்சு மக்களுக்கு உறுதி என்றது அங்கே இருக்காது என்று சொன்னால் அது உண்மையிலே அரச காணியெல்லாம். ஆனால் மக்கள் நீண்ட காலமாக ஆட்சி அது வந்த காணி, அவர்கள் குடியிருந்து தண்ணிகள் வச்சிருக்கணும், அவர்கள் கிணறுகள் இருக்கிறது, அவர்கள் கட்டடங்கள் சுனாமி அழிக்கப்பட்டாலும் தடயங்கள் இருக்கின்றது, தேமா மரங்கள் நிற்கின்றது, ப வேலிக்கு பனைகள் நட்டு வரிசையாக பனைகள் நிற்கின்றது. அந்த வகையில் மக்கள் இருந்த காணி என்பது மக்கள்கிட்ட ஆவணங்கள் காணிக்கான உறுதிப்பத்திரங்கள் இல்லாட்டிலும் அவர்களுக்கான அவர்களுக்கு இருந்ததுக்கான தடயங்கள் ஆதாரங்கள் இருக்கின்றது. அந்த வகையில் வந்து அங்கே கூடுதலான மக்கள் மீனவ மக்கள், கடத்தொழில் செய்கிற மக்கள். அப்போ அந்த இடங்களில் மக்கள் வந்து வந்து இந்த காணிகளை வளர்ந்திருக்கணும். அப்போ அவர் அந்த சில மக்கள் கேட்டு எடுத்து சொல்லியிருக்க தாங்கள் வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்தாங்கன்னு சொல்லி கடற்படை அளந்திருக்கிறார். இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒரு காணியை அளக்கிறதா இருந்தால் சுண்டிக்குளஞ்சே நானூற்றி முப்பத்தஞ்சு கிராம சேவை பிரிவு வந்து பிரதேச செயலகத்தில் அதுக்கென்று கிராம சேவர் இருக்கின்றார். அடுத்தது வந்து பிரதேச செயலகம் இருக்கின்றது. பிரதேச செயலகத்தில் வந்து காணி கிளைகள் இருக்கின்றது. அதுக்கப்பால் மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. சுண்டிக்குளம் யாருக்குமே தெரியாமல் இந்த காணியை அளந்தான்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. இவர்கள் அந்த காணிகளை பிடிக்கப்படுறார். குறிப்பாக சுண்டிக்குளம் முகத்து வாரத்தில் இருந்து கற்பாடு என்று சொல்லப்படுற இடம் வரைக்கும் காணி அளக்கப்பட்டிருக்குது. அப்போ இது வந்து காலப்போக்கில் அந்த பகுதியில் பிரதேசத்தில் மக்கள் வந்து கடத்தொழில் செய்ய முடியாத அளவுக்கு காணி அந்த வேண்டிய கேம்புகள் வந்து கடற்படை முகாம்கள் விஸ்தரிக்கப்பட போவதை நாங்கள் அச்சப்படுகின்றோம் அல்லது அதில் ஊகிக்கின்றோம். அந்த வகையில் வந்து இந்த காணிகள் அள காணிகள் அளக்கிறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தேவை அளக்கணும். ஆனால் ஒரு சட்டப்படி பிரதேச செயலகத்தை சொல்லி கிராம கிராம சபைகளை கூப்பிட்டு காணி நில திணைக்களங்களை கூப்பிட்டு நீங்கள் காணி அளந்திருக்கலாம். அல்ல மீ மீனவ சங்கங்களுக்கு யாருக்குமே சொல்லாமல் காணி அளந்திருக்கலாம். ஆகையால் மக்கள் கேட்டால் இவங்கள காணினா வார வள்ளிக்கடையில் உறுதிப்படுத்த வேணும், உறுதியை கொண்டு வந்து காட்டு, லைசன்ஸை காட்டு, கரவலைப்பாளையம் காட்டினா உண்மையில் அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். என்ன சொன்னால் மக்கள் வந்து ஏற்கனவே முப்பது வருஷ யுத்தத்துக்குள்ளே இருந்து தங்களை இருந்த ஆவணங்களையும் தொ- தொலைச்சி போட்டோம். மிச்சம் அதுக்கு பிற்பாடு சுனாமிக்கு தொலைச்சிட்டோம். திரும்பி ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கு எல்லாம் விட்டுட்டோம். ஆனால் அவர்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் இருக்கின்றது. அவர்கள் வேலிக்கு அவர் தங்களுடைய எல்லைக்காடு வேலிகளுக்காக வரிசையில் பணம் நட்டிருக்கிறார்கள், தென்னை வச்சிருக்கிறார்கள், கிணறு கட்டியிருக்கிறார்கள், எல்லாம் அதுக்கு இருக்கின்றது. அதை வச்சுக்கொண்டு நீங்கள் காணி அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட காணிகளை உறுதிப்படுத்த என்னத்தை உறுதிப்படுத்துறது? இந்த வகையில் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பாகி நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்கள் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றுதான் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு தொடர்ந்து குரல் கொடுக்கின்றது. அந்த வகையில் நாளைக்கு எங்களுக்கு வந்து கொழும்புல வந்து நாளை ஏழு எட்டு ஒன்பது ஒரு மிகப்பெரிய சந்திப்பு ஒன்று இருக்குது. மீட்டிங் காணி விடயம் சம்பந்தமான பல ராஜாந்திகளை சந்திக்கிற நிலப்பாடங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் சந்திப்பு இந்த விடயங்கள் எங்களோட வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. உங்களுக்கு அந்த வீடியோ காட்ட நினைப்போம். வீடியோ எங்கள்ட்ட இருக்குது. இவர்கள் அளந்த காணி வீடியோக்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் அந்த வீடியோ காட்டுறோம் உங்களுக்கு. அந்த அப்படியான ஆதாரங்கள் இருக்குது எங்கள்கிட்ட. இங்கே இந்த காணியை அளக்கணும். இங்கே இந்த காணிகள் கடற்படை தான் அளக்குது. இந்த அந்த வகையில் பாருங்கள், காணி அளந்து கொண்டு இருக்கிறாங்க. நில அளத்தில் இருக்கிறதா செய்யப்படுது. வீடியோகள் இருக்குது, இதில் இருக்குது. அதுக்கப்பால் இங்கே இந்த இது ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்குது. இது வந்து ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்குது. இங்கே அதுக்கு அங்கால இங்கே காணி கடற்படை இங்கே பாருங்கள், கடற்படை வந்து அளந்து கொண்டு இருக்குது. நீண்ட கன நேரங்களில் எல்லாம் செக்கங்கணக்கில் அந்த வீடியோ வீடியோ இருக்குது. அப்போ நாங்கள் ஆதாரத்துக்கு வச்சுருக்கோம். இப்படியான இதுகள் எங்கள்கிட்ட இருக்குது, த தடயங்கள் இருக்குது. இது வந்து கடற்படை செய்த கடற்படை செய்தாலும் மக்களுக்கு சொல்லி செய்ய வேண்டிய வேலையை சொல்லாமல் வச்சிருக்கிறார். அந்த வகையில் இது வந்து மக்களில் காணிகள் மக்களுக்கு விடப்பட ஒரு உரிமையாக இல்லை, காணி உரிமைக்கான மக்களை உறுதியாக இருக்கின்றது. ம இதுகள் விடப்பட வேணும். இல்லைன்னா மக்களை இணைச்சி நாங்கள் அதுக்கான விடுவிக்கான போராட்டங்களை செய்ய வேண்டிய தேவை ஏற்படுகிறதை மிக மனமருத்துவரை எனக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன் கடற்படைக்கு.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானின் நெருங்கிய கூட்டாளியான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் புஷ்பகுமார் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடந்ததாக கூறப்படும் கடத்தல் சம்பவம் தொடர்பாக கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட விசாரணையை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட காவல்துறை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சருமான பிள்ளையானும் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி சி இந்துபாத்தி இந்து மயானத்தில் இருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கின்றது என தென்னிந்திய பிரபல நடிகர் சத்யராஜ் நேற்று தினம் கருத்து தெரிவித்தார்.
கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து எலும்புக்கூடுகளும் தமிழர்களுடையதாகத்தான் இருக்கும் என்பது அனைவரது ஆணித்தனமான கருத்தும் கூட. ஏனென்றால் அந்த பகுதியானது யுத்த கால பகுதியில் சிங்கள இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாக கூறப்படுகின்றது. அங்கு தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதிகளினதும் பெரியவர்களினதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. பாடசாலை செல்கின்ற சிறுவன் ஒருவன் புத்தக பையுடன் புதைக்கப்பட்டிருக்கின்றான். இவை அனைத்தும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற செயல். இந்த செயல்களை செய்தவர்களிடமே நீதியை கேட்டால் அது கிடைக்காது. அதனால் சர்வதேச நீதிமன்றத்திற்கே இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தினதும் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாங்கள் தான் பாடுபட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த விடயமாக கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றார்.
அதாவது தமிழீழ பகுதியில் அமைந்திருக்கும் யாழ்ப்பாணத்தில் செம்மணிங்கிற ஊரில் சித்துப்பாத்திங்கிற பகுதியில் ஒரு மனித புதைக்குழியிலிருந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்குது. எலும்பு கூடுகள்னு கூட இருக்கலாம். பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது, ரொம்ப கோரமாக இருந்தது, ரொம்ப கோபமாக இருந்தது, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக இருந்தது.
அந்த வந்து அது அனைத்தும் தமிழர்கள், தமிழ் மக்களுடைய உடல்களாகத்தான் இருக்கும் என்பது ஆணித்தரமான அனைவருடைய கருத்தும் கூட. ஏன்னா யுத்த காலத்தில் அந்த பகுதி சிங்கள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்ததாக சொல்லப்படுது. அப்புறம் அது அங்கே வந்து எரிக்கத்தான் செய்வாங்க, புதைக்க புதைக்க மாட்டாங்க போல இருக்குது. அதில் ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து ஒரு அம்மா வந்து மகனை அணைச்சபடி ஒரு ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்குது. ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன் புத்தக பையோட புதைக்கப்பட்டிருக்கிறான், இறந்து போய் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கூட மனிதாயமற்ற செயலாக இருக்குது. இதை வந்து இதை செஞ்சவங்க கிட்டேயே போய் நீதி கேட்டோம்னா கிடைக்காது. அதனால சர்வதேச நீதிமன்றத்தில் தான் இதை கொண்டு போகணும். இந்த கோர நிகழ்ச்சியை வந்து உலக நாடுகள் அனைவரது கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாம் தான் பாடுபட வேண்டும். இது சர்வதேச நீதிமன்றத்தில் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த கொடூரமான விஷயத்துக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். விஷயத்தை வந்து வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு உங்களில் ஒருவனாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
செம்மணியில் இன்று வரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்டத்தின் பன்னிரண்டாவது நாள் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் நேற்று வரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் பகுதிக்கு அருகாமையில் ட்ரோன் மூலம் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நேற்று முன்தினம் தொடக்கம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அந்த இடத்திலும் சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டன. மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இடத்திற்கு அருகாமையில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது அதிலும் எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா குழுவின் பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதம் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த விடயத்தில் இரண்டு நாள் விவாதம் நடத்தப்பட்ட போதிலும் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சூத்திரதாரி குறித்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையான மூளையாக இருப்பவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று கோரி வரவிருக்கும் விவாதத்தின் போது அரசாங்கத்தின் மீது குறிப்பிடத்தக்க அழுத்தத்தை செலுத்த எதிர்க்கட்சி தயாராகி வருகின்றது. ஜனாதிபதியும் அவரது அரசாங்கமும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் உள்ளவர்களின் அடையாளங்கள் வெளிப்படும் என்று ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பும் பின்பும் பொதுமக்களுக்கு பலமுறை உறுதியளித்துள்ளனர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
மூதூர் கல்வி வலயத்துக்குட்பட்ட தோப்பூர் அல்காம்ரா மத்திய கல்லூரி மாணவர்களின் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி இன்று காலை இடம்பெற்றது. நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து போதைப் பொருளற்ற பிரதேசத்தை உருவாக்குவோம் எனும் துணைப்பொருளின் கீழ் இப்பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
காட்சிப்படுத்தி வழங்கப்படுகின்ற அறிவுறுத்தலுக்கு அமைய நடந்து கொள்ளுமாறு நடாத்தி முடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கவும். எனவே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற
அநீதியான முறையில் காணிகளை கையகப்படுத்துவதற்கு அரசாங்கம் துணை போக மாட்டாது. வவுனியா வடக்கு வெடிவைத்த கல்லு காடழிப்பு தொடர்பில் விசாரணை நடத்தி ஒரு வாரத்துக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தை முன் நிறுத்துமாறும் பணிப்புரை வழங்கியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் மக்களின் கோரிக்கைகளுக்கும் முறைப்பாடுகளுக்கும் இணங்க வவுனியாவின் நெடுங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெடிவைத்து கல்ல கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திரிவைத்த குளம் என்ற பகுதியிலே திட்டமிடப்பட்ட காடழிப்பு மேற்கொள்ளப்படுகின்ற என்று கிடைக்கப்பட்ட முறைப்பாடுக்கு அமைய நான் நேரடியாக அந்த இடத்துக்கு விஜயம் செய்து போகஸ்வெவ போலீசார் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் அகிலன் உட்பட்ட குழுவினர் நாங்கள் இன்றைய தினம் அந்த பிரதேசத்துக்கு விஜயம் செய்திருந்தோம். நேரடியாக அங்கு சென்று பார்த்த பொழுது அங்கு ஒரு பாரிய ஒரு அழிவு, பாரிய ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு ஒரு அழி அழிவு பாரிய அழிவு ஒன்று ஏற்பட்டிருந்தது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது ஏக்கருக்கு மேற்பட்ட கா காடு முழுமையாக, பாரிய காடு முழுமையாக அழிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக நான் மகாவலி எல் வலயத்தை சேர்ந்த அதிகாரியுடன் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவர்களால் எந்தவித அனுமதியும் யாருக்கும் வழங்கப்படவில்லை என்றும், இது தொடர்பாக அவர்களுக்கு முறைப்பாடு கிடைத்து அவர்கள் அதுக்கு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும், அதே போல வனவள திணைக்களத்தினரிடம் தொடர்பு கொண்டு இது தொடர்பாக வினவியிருந்தேன். அவர்களும் அனுமதி வழங்கவில்லை. இரண்டு திணைக்களத்தை சேர்ந்தவர்களும் நாளைய தினம் இணைந்து இது தொடர்பாக இணைந்த பரிசோதனை ஒன்றை அந்த பகுதியில் நடத்த இருக்கின்றார்கள்.
அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக அமைப்புகள் தற்போது குரல் கொடுத்து வருகின்றன.
யாழ்ப்பாணத்தில் பச்சிளம் குழந்தைகளை சிந்துபாத்தில் தோண்டி தோண்டி எடுக்கின்றார்கள். இதை முற்றுமுழுதாக இலங்கை அரச படைகள்தான் செய்திருக்கின்றதென்பது அப்பட்டமான உண்மை. மிகுந்த நம்பிக்கையோடு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் ஆட்சியில் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற தமிழினத்துக்கு உண்மையாக நேர்மையாக நடப்பவராக எமது ஜனாதிபதி இருப்பாராக இருந்தால் பொறுப்புக்கூறலை இந்த அரசு செய்ய வேண்டும். கடந்த காலத்தில் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கியது தங்களது உயிர்களை பாதுகாக்கத்தான் என்பதை கடந்த பத்து வருடத்துக்கு முன்பதாக லசந்த விக்ரமசிங்க, தம்பி தம்பிராஜா, ராஜித சேனரத்ன, பாய்ஸ் முஸ்தபா, இன்னொரு அமைச்சர், நான்கு பேரும் கண் கலந்து கொண்ட வேதாவ நிகழ்ச்சியில் அந்த உண்மை நிலையை நான் வெளிக்கொணர்ந்திருந்த நான். அதே போல இளைஞர்கள் தங்கள் உயிரை காப்பாற்ற காப்பாற்றுகின்ற நோக்கத்தில் தான் ஆயுதம் தூக்கினவர்கள். அதுதான் தமிழினத்துக்கான பயணமாக மாற்றமடைந்து ஒரு பெரியதொரு போராட்டம் ஈழதேசத்தில் நடந்து இன்றைக்கு விடுதலை புலிகள் தங்களது ஆயுதத்தை மௌனித்திருக்கின்றார்கள். ஆகவே எப்படி அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் சகதோழர்களை இந்த சிங்கள தேச கட்சிகள் ஈவிரக்கமில்லாமல் கொன்றொழித்தார்களோ அதே போலத்தான் அதே கட்சிகள் எமது இலங்கை மக்களை கூறு போடுவதற்காகவும் பிரித்தாளுவதற்காகவும் நன்கு திட்டமிட்டு தமிழர்களையும் சிங்களவர்களையும் வேறு வேறு திசைகளில் நடைபயில வைக்க முயன்று இன்றைக்கு தோற்றுப்போயிருப்பதுதான் அனுரகுமார திசநாயக்கா அவர்களின் அளப்பரிய வெற்றி. சிந்து பாத்தியில் நாற்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள் படுகொலை செய்திருப்பது வெளிக்கொணர்ந்திருக்கின்றது. அங்கே சிறார்களின் பயணப்பைகள், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யுஎன்னினால் இலவசமாக வழங்கப்பட்டதாக ஒரு கருத்தொன்று இருக்கின்றது. எதுக்கு அப்படி இருந்த போதிலும் இப்பேற்பட்ட ஒரு மனித அவலத்துக்கு நீதி கேட்டு தமிழினம் ஜனாதிபதி அவர்களின் வார்த்தைக்காக, வசனத்துக்காக, பொறுப்பு கூறலுக்காக எதிர்பார்த்திருக்கின்றது. இந்த முறை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நடக்காத அந்த பொறுப்பு கூறலை நல்லாட்சி அரசு செய்யலை, எந்த ஒரு சிங்கள தேச கட்சியும் செய்யலை. ஆனால் நீங்கள் கட்டாயம் இந்த உண்மையை வெளிக்கொணர முழு மனதோடு உதவ வேண்டும். நீங்களும் ஒரு போராளிகளாக இருந்த நீங்கள் இந்த தேசத்தில், இலங்கை தேசத்தில் ஊழலுக்கு ஊழலுக்குள்பட்டு இலங்கை தேசத்தை நிர்மூலமாக்கிய இந்த சிங்கள தேச கட்சிகளுக்கு எதிராக வெகுண்டெழுந்த சிங்கள தேச இளைஞர்கள் தான் நீங்கள். அதே போல தங்களுடைய உயிரை பாதுகாக்க சிங்கள தேச கட்சிகளால் ஏவிவிடப்பட்ட இந்த அரச படைகளை எதிர்த்து போரிட்டவர்கள் தான் தமிழ் போராளிகள். விடுதலை புலிகளும் அப்படித்தான். இரவு பன்னிரண்டு மணிக்கு ஒரு பெண் ஆடை ஆபரணங்களுடன் கற்புடன் அச்சமின்றி போகின்ற ஒரு சூழ்நிலையை விடுதலை புலிகள் ஏற்படுத்தி இருந்திருந்தார்கள் என்றால் அங்கே தவறான மனிதர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள்.
சர்வதேச ரீதியில் பேசுபொருளாகியுள்ள செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் இலங்கை இராணுவத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகள் மற்றும் மனிதநேயமற்ற செயல்களில் இலங்கை இராணுவத்தின் பங்களிப்பு அதிகமாக இருப்பதாகவும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. மேலும் குறித்த சம்பவங்களில் நாட்டை ஆட்சி செய்து வந்த அரசாங்கங்களும் தொடர்புற்றுள்ள நிலையில் இக்குற்றங்கள் மூடி மறைக்கப்பட்டு தமிழ் மக்களுக்கு அநீதி அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தற்போது அனுர அரசாங்கமும் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் இலங்கை இராணுவத்தின் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
இலங்கையில் இந்திய நிறுவனங்களுக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது என்றும் தம்மை விரிவாக்கம் செய்து கொள்ளவுள்ள இந்திய நிறுவனங்கள் இலங்கையில் அதனை மேற்கொள்ள முடியும் என்றும் ஐடிசி குழுமத்தின் தலைமை நிர்வாகி சஞ்சீவ் பூரி கூறியுள்ளார்.
ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதற்கு கலாச்சாரம் முக்கியமானதாகும். அது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நிறையவே உள்ளது. எனவே இந்தியர்கள் இலங்கையில் தமது வர்த்தகங்களை விரிவாக்கம் செய்யும் என்று பூரி கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவும் இலங்கையும் விரைவில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மின்னணு உட்பட உற்பத்தி மிக விரைவான வேகத்தில் புத்துயிர் பெற்று வருகின்றன. எனவே இந்திய நிறுவனங்கள் புவியியல் எல்லைகளுக்கு அப்பால் செல்ல வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுண்டிக்குளத்தில் மக்களின் காணிகளை ரகசியமாக அளவீடு செய்த கடற்படை, பிள்ளையானின் கூட்டாளியான இனிய பாரதி கைது. செம்மணி விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், தமிழர்களுக்காக குரல் கொடுத்த தென்னிந்திய நடிகர் சத்யராஜ். செம்மணியில் அடையாளம் காணப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
இந்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி யார்? நாடாளுமன்றில் அனல் பறக்கும் விவாதம். போதைப் பொருளுக்கு எதிரான பேரணி. அநீதியான முறையில் காணிகளை கையகப்படுத்துவதற்கு அரசாங்கம் துணை போக மாட்டாது, ஜெகதீஸ்வரன். அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கும் ஜனநாயக அமைப்பு. இராணுவத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதில் அச்சப்படும் அனுர அரசு. விரைவில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடைபெறவுள்ள வர்த்தக ஒப்பந்தம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.